Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை நல்லதொரு வியாழனில் மிகப்பெரிய அற்புதம் ஒன்று நடக்கப் போகிறது. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. உன் வாழ்வில் மலர்கள் பூக்கப் போகிறது. சோலைகளாய் மாறப்போகும் உன் மனம். இவற்றையெல்லாம் உன்னுடன் சேர்ந்து நானும் பார்க்க விரும்புகிறேன். சில பிள்ளைகளை நான் நான் வர வைப்பேன். சில பிள்ளைகளை பார்க்க உன் சாயப்பா வருவேன். அப்படி நான் பார்க்க வரும் பிள்ளையை இன்று நீதானே என் செல்லமே. நீ என்றைக்கும் நன்றாக இருப்பாய். யாருக்கு எது நன்மை அளிக்குமோ அதற்கு ஏற்றவாறு நான் கொடுப்பேன். கொடுக்கப்பட்டது எதுவாக இருந்தாலும் அது நான் கொடுத்ததே என்பதை நீ நன்றாக அறிந்தால் என்னை நீ சாயப்பாவை நன்கு தெரிந்து கொண்டவர்களாக ஆகிவிடுவாய். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, இல்லாததை பற்றியோ கிடைக்காதவற்றை பற்றியோ கவலைப்படக்கூடாது. உன்னை தேற்றுவதற்காகவும் உதவி செய்வதற்காகவும் தான் இதோ நான் உன்னோடு தான் வருகிறேன், இருக்கிறேன். இப்போது நீ மெல்ல மெல்ல சற்று தளர்ந்து விட்டாய். ஏன்? வாழ்க்கையின் மிகுந்த நம்பிக்கையும் சற்று குறைந்து விட்டது. எதற்காக செல்லமே? சுற்றி இருப்பவர்களை பார்த்தால் எரிச்சலும் கோபமும் வருகிறது உனக்கு. கர்மா என்று எடுத்துக்கொள்ளவும் முடியவில்லை, விதி என்று தள்ளிவிடவும் முடியவில்லை. அப்படி ஒரு பரிதவிப்பிலேயே ஒவ்வொரு நாளையும் நகர்த்தி வருகிறாய். நான் சொல்வதெல்லாம் சரிதானே? பொறுமையாக இரு, சகித்துக்கொள், நம்பிக்கையுடன் இரு. என்னை நம்பி சரணடைந்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்காக இந்த சாயப்பா எதையும் செய்வேன், கொடுப்பேன் என் செல்லமே. ஆகவே இந்த சாயப்பா சொல்வதை சற்று கவனமுடன் கேள். ஒருவன் முன்னேறுவதற்கு முக்கியமான தடைகளாக இருப்பவை இரண்டு. அது என்ன தெரியுமா? ஒன்று கோபம், மற்றொன்று அகங்காரம். இந்த இரண்டு கெட்ட குணங்களுக்கும் நாம் இடம் கொடுக்கவே கூடாது என் செல்லமே. அடிபணிந்து அடிமையாகி ஆகிவிடக்கூடாது. உனது வீட்டிலோ அல்லது வெளி உலகத்திலோ மற்றவர்கள் செய்யும் சில தவறுகளை பார்க்கும்போது நம்முடைய வார்த்தையை கேட்டு அதன்படி மற்றவர் பணிந்து செயல்படாத போது ஏற் ஆத்திரம் ஏற்படலாம். மற்றவர் செய்யும் அல்லது செய்துவிட்ட தவறு நம்முடைய கண்களுக்கு பெரிதாக தெரியும் போது கோபம் ஏற்படலாம். சிலரிடம் மூக்குக்கு மேல் கோப உணர்வு எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். எதற்கெடுத்தாலும் எரிந்து விழுந்து கொண்டே இருப்பார்கள். அப்படிப்பட்டவரோடு நெருங்கி வாழ்ந்திருப்பவர்கள் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். நட்பாக இருந்தால் விலகிவிடலாம், உறவாக இருந்தால் இப்படி தொட்டதற்கெல்லாம் கோபப்படுவது நம்முடைய உடலை வெகுவாக பாதித்துவிடும் என்பது எவ்வளவு பெரிய உண்மை தெரியுமா என் செல்லமே. அதே போலத்தான் கோபத்தில் வார்த்தைகள் தடிப்பதும் கண்மூடித்தனமாக அடித்து விடுவதும், ஏன் சில நேரங்களில் சில அர்த்தமற்ற செயல்களை செய்து விடுவதும் கூட நீ அடிக்கடி பார்த்திருப்பாய்.
கோபிக்கின்ற ஒவ்வொரு நிமிடமும் மகிழ்ச்சியாக இருக்கின்ற ஒரு நிமிடத்தை இழக்கின்றோம். அதனால் நமது கோபத்தாலே நமக்கு நஷ்டம்தானே ஏற்படுகிறது. ஆகவே என் செல்ல பிள்ளையே, நீ கோபம் அடைய வேண்டாம். கோபம் வாயை திறக்கும், ஆனால் கண்களை மூடிவிடும். ஆசை, பொறாமை போன்ற கெட்ட குணங்களை காட்டிலும் கோபம் கொடியது என் செல்லமே. ஆகவே ஆசை, பொறாமை போன்ற கெட்ட குணங்களை காட்டிலும் கோபம் கொடியது என் செல்லமே. ஆசை, பொறாமை போன்றவை தனக்கு மட்டும் தீங்கு விளைவிக்கின்றன. ஆனால் கோபம் கொண்டவனோ மற்றவனையே முதலில் தாக்குகிறான். அதனால் கோபம் ஒரு சாபம் என் செல்லமே. கோபம் ஒரு சாபம். கோபம் இல்லையே விரோதிகள் கிடையாது. ஆறுவத சீனம் என்று ஔவையாரே பாடியிருக்கிறார். உன்னுடைய வாழ்வு சிறப்பாக இருக்க வேண்டுமானால், அப்படியானால் கோபம் உன்னுடைய சத்ருவாக இருக்கட்டும். தடுங்கோள் மனத்தை விடுங்கோள் வெகுளியை என்கிறார் அரு அருணகிரிநாதர். ஆகவே உன்னுடைய கோபத்தை அடக்க வேண்டுமென்றால் உன்னிடத்தில் அன்பு, நிதானம் ஆகிய மூன்றும் இருக்க வேண்டும். உன்னுடைய சொல்லை விட செயலைத்தான், செயலின் நல்ல விதை விளை விளைவி விளைவி விளைவைத்தான் இந்த உலகம் எதிர்பார்க்கிறது. சமூகம் இதை மிகவும் உன்னிப்பாக கவனித்து வருகிறது. தற்பெருமை எங்கே முடிகிறதோ அங்கேதான் ஆனந்தம் ஆரம்பிக்கிறது. ஆம் செல்லமே, கோபம், தற்பெருமை, அகங்காரம் ஆகிய மூன்றும் மனிதனின் மனிதனை படுபள்ளத்தில் கொண்டு சேர்க்கும். ஆகவே கவனமாக கொண்டு இவற்றை தவிர்த்து வாழ்வது சிறப்புள்ளதாக ஆக்கும். கோபம் ஒரு சாபம் என்பதை அன்றாடமும் ஒரு கொள்கையாக கொண்டிருந்தால் உனக்கான வாழ்க்கை ஒளிமயமாக ஆவதற்கு இந்த சாயப்பா உத்தரவாதம் அளிக்கிறேன். வாழ்க்கையில் நமக்கு இறைவன் கொடுத்த மிகப்பெரிய வரம் என்ன தெரியுமா? பேச்சு. ஒருவர் பேசும் வார்த்தை தான் அவரின் பண்பை காட்டுவதில் முதன்மையாக இருக்கிறது. அன்பான வார்த்தைகள் மிகுந்த <clears throat> சக்தி வாய்ந்தது என் செல்லமே. ஆனால் மனதை காயப்படுத்தும் ஒரு சிறிய வார்த்தை குடும்ப உறவையே முறித்து கொள்ளும் அளவுக்கு போய்விடும். பேச்சு ஒருவரது உணர்ச்சிகளையும் எண்ணங்களையும் வெளிப்படுத்துவதால் நன்றாக சிந்தித்து பிறகு பேசுவது நல்லது. நல்ல விஷயங்களை யோசித்தால்தான் நல்ல வார்த்தைகளை பேச முடியும். ஆகவே சிந்தனையற்ற பேச்சு பிறரை புண்படுத்தும். கனிவான வார்த்தைகள் கல்மனம் கொண்டவரையும் கரைத்து அன்புடையவர்களாக மாற்றிவிடும். ஆம் செல்லமே, பேசும் பேச்சில் விளையாட்டாய் சொல்லும் வார்த்தைகள் சில இடங்களில் விபரீதங்களாக மாறிவிடுகிறது. கடுமையான வார்த்தைகள் பிரிவை கூட ஏற்படுத்திவிடும். சில வேளையில் நாம் விளையாட்டாக சொல்லும் வார்த்தைகள் கூட பிறருக்கு தவறாக தோன்றும். நாம் நல்லவராக இருந்தாலும் நம்முடைய பேச்சு அவர்களிடம் நம்மை தீயவர்களாக்கிவிடும். சில பிள்ளைகளுடன் பேசும்போது கூட நாம் விளையாட்டான பேச்சு அவர்களை காயப்படுத்தலாம்.
கவனமாக பேச வேண்டும். குழந்தைகளும் பிறரை எடுத்தெறிந்து பேசா பேசாமல் தன்மையாக பேச அவர்களுக்கு நாம் தான் கற்றுத்தர வேண்டும் என் செல்லமே. இது இளைய சமுதாயம் மேம்பட ஒரு வகையில் நிச்சயமாக உதவி புரியும். மற்றவர்களுடைய உணவு உணர்வுகளை அடிக்கடி புண்படுத்தி இருந்தால் எப்படி பேசுகிறீர்கள் என்பதை குறித்து அதிக கவனமாக இருக்க வேண்டும். நெருங்கிய உறவினர் ஒருவர் திருமணம் மற்றும் பிற விசேஷ நிகழ்வுகளில் கலந்து கொள்ளும் சமயம் வேடிக்கையாக பேசுவாக பேசுவதாக நினைத்து கொண்டு மற்றவர்களை நோகடிப்பார். அங்கு நிலவும் சந்தோஷமான சூழ்நிலையை அவரால் மாற்றி மாறிவிடுகிறது. இதனால் சிலர் அவரிடமிருந்து ஒதுங்கியேதான் இருப்பார்கள். பேச்சு எப்போதும் இனிமையாகவும் சுவையாகவும் இருக்க வேண்டும். அப்போதுதான் ஒவ்வொருவருக்கும் எப்படி பதில் அளிக்க வேண்டும் என்பதை உன்னால் அறிய முடியும் என் செல்லமே. கோபமாக இருக்கும்போது படபடவென பேசி வார்த்தைகளை இறைத்து விடாமல் தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு பேச பழக வேண்டும். கொட்டிய வார்த்தைகளை திரும்ப அள்ள முடியாது. கொட்டிய வார்த்தைகளை திரும்ப அள்ள முடியாது. மற்றவர்களுக்கும் நமக்குமான தொடர்பே பேச்சில்தான் இருக்கிறது. ஆகவே கோபமான பேச்சால் சில உறவுகள் முறிந்து விடுவதை கண்கூடாக பார்த்திருக்கிறோம். ஆகவே நான் சொல்லபடி நடந்தால் இனி உனக்கு வாழ்க்கையில் மகிழ்ச்சி மட்டும்தான் என் செல்லமே. இது உனக்கானது. நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.